சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய மருத்துவ ஜோதிடர் மற்றும் பிரணவ வாஸ்து நிபுணர் நம்மளுடைய டாக்டர் சிவகு sathyaseelan Guruji கிட்ட தான் இணைஞ்சிருக்கோம். வர இருக்கிற பிரணவ வாஸ்து கிளாஸ் மே பதினொன்னுலேருந்து பதினைந்து வரைக்கும் சென்னையில் ஐந்து நாட்கள் நடக்க இருக்கு. நிறைய மாணவர்களோட சேர்க்கை இருக்கு. இந்த வாட்டி குருஜி கிட்ட இந்த ஐந்து நாள் கிளாஸ்ல என்ன மாதிரி விஷயங்கள் சொல்லி தர போறாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, உங்களுடைய கிளாஸ் பேட்சஸ் வந்து ஒவ்வொரு வாட்டி வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. இந்தியாவிலேருந்து மட்டும் இல்லை, வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர்கள் வந்து ஆர்வமாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்த வாட்டியும் நிறைய பதிவுகளாக இருக்குது ஆக்சுவலி. பட் மாணவர்களுக்கு என்னென்னா, புதுசாக வர மாணவர்களுக்கு என்னெல்லாம் குருஜி சொல்லித்தர போறாரு அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது. இதற்கு நீங்களே பதில் சொன்னால் சரியா இருக்கும்.
அதாவதுமா, எப்போதுமே நமக்கு வாஸ்துல இளநிலை, முதுநிலை அப்படின்னு இரண்டு படிப்புகள் இருக்கிறது. இதுல முதல் இளநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து நாள் வகுப்பாக நம்ம எடுக்கிறோம். பொதுவாக வாஸ்து அப்படின்னும் போது அந்த ஃபார்முலான்னு இருக்கு இல்லையா, எது எது எங்கெங்க வரணும் அப்படின்ற அந்த அடிப்படை விதிகள் அப்படின்றது எல்லா வாஸ்துலேயுமே பொதுவான ஒரு விஷயம்தான். ஸோ அந்த அடிப்படை விதிகளை நாம் எடுக்கிறதுக்கு ஒரு இரண்டு நாள் அப்படின்றது நமக்கு தேவைப்படும். ஸோ அடிப்படை விதிகளை பற்றி நாம் சொல்லுவதற்கு இரண்டு நாள் எடுத்துப்போம். அதற்கு அடுத்தபடியாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்முலா கட்டாயமாக ஏன் இருக்கணும் அப்படின்ற காரணத்தோடு எடுத்துக்காட்டுகளோடு நம்ம என்ன பண்றோம்னா, ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிகளுடைய அமைப்புகள், பஞ்சபூத தத்துவங்கள், நட்சத்திரத்தின் அடிப்படை, கிரகங்களுடைய உச்சம் நீச்சம் ஜாதக கட்டத்தில் எப்படி இருக்கிறதோ அது போல மனையில நம்ம ஏன் கொண்டு வந்து நிறுத்துகிறோம் அப்படின்றதினுடைய எக்ஸ்பிளைன் எல்லாம் அடுத்தடுத்து தான் நம்ம என்ன பண்றோம்னா பார்க்க இருக்கிறோம். நம்ம வாஸ்துலேயே ரொம்ப ஹைலைட்டா நிறைய நாள் எடுக்கிற விஷயமா எது இருக்கும்னா மெடிக்கல் ASTROLOGY தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வாஸ்துப்படி வீடு கட்டிட்டா நமக்கு பணம் வந்துடும் அப்படின்னு நினைச்சிடுறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, வாஸ்துக்கும் பணத்துக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தம் கிடையாது. பணத்தை நாம அடிப்படையில ஈர்க்கணும்னா ஒன்பது கிரகங்கள்ல ஒரு கிரகம் ரொம்ப முக்கியம், அதுதான் சந்திர பகவான். இப்ப சந்திர பகவான் அப்படின்றவர் பூமியில யார், அவர் எதன் வடிவாக இருக்கிறார்னா மனிதர்களின் வடிவாக இருக்கிறார். ஓகேவா? அப்ப மனிதன் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது உடல், மனம் இரண்டுமே யாருடைய கட்டுப்பாடு? சந்திரனுடைய கட்டுப்பாடு. ஏன்னா சந்திரன் ஒரு பதினைந்து நாள் வளருகிறது, பதினைந்து நாள் தேறுகிறது. அதே போல மனிதனுடைய அறுபது முதல் அறுபது வயது வளருகிறான், அடுத்த அறுபது வயது அவனுடைய உடல் என்ன ஆகுது? தேய்கிறது. அப்போ அந்த உடலும் மனமும் அந்த அறுபது வயது முடிந்ததற்கு பிறகு எல்லா ஆசைகளும் என்ன பண்ணுது? குறையுது.
முதல் அறுபது வயதுல எல்லா ஆசைகளும் எப்படி இருக்கிறது? வலுவாக இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல பஞ்சபூதம் யாருக்கு சரியாக வேலை செய்கிறதோ அவர் வந்து அறுபது வயதானாலும் இருபது வயது மனநிலையை பெறுகிறார். இங்க வாஸ்துவுடைய அடிப்படை என்ன அப்படின்னா, நோய்களை குறைப்பதற்கும் ஆரோக்கியத்தை பெருக்குவதற்கும். இந்த நோய்களும் ஆரோக்கியமும் நல்லா இருக்கிறது அப்படின்னா மனமகிழ்ச்சி ஆட்டோமேட்டிக்கலி ஏற்படும் இல்லையா? அதே போல சந்திரன் அப்படின்னு வரும் பொழுது அவர் வலுவடைகிற ராசி ரிஷப ராசி, அங்க உச்சம் அடைகிறது RAGU. RAGU என்றால் இணைப்பு, கவ்வி கொள்ளுதல் என்று பொருள். அப்ப இந்த பூமியில இன்னொருவருடைய தொடர்பு இல்லாமலோ இன்னொருவருடைய மனிதர் இல்லாமலோ நம்மளால என்ன பண்ண முடியாது? வாழ முடியாது. அப்ப சந்திரன் சுபத்துவம் அடைகிற பொழுதே அந்த RAGU வும் இணைந்தே நமக்கு என்ன பண்றாரு? சுப பலன்கள் தருகிறார். அப்போ இணையக்கூடிய மனிதர்களுடைய உறவும் ஆரோக்கியமானதாக இருக்கிற பட்சத்தில் அது ஆரோக்கியமான வீடு. அப்போ ஒரு மனிதன் வாழ்நாள்ல யாரையெல்லாம் இணைக்கிறான் அப்படின்னா, முதல்ல தாய் தந்தையரால் படைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து பள்ளிக்கு போகிறார், நண்பர்களை இணைக்கிறார், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கல்லூரி, கல்லூரிக்கு பிறகு திருமணம், மனைவி, குழந்தை, இப்படி இணைப்போடு இந்த கலியுகமாக இருக்கட்டும் எந்த யுகத்திலும் மனிதர்களோடு மனிதர்களாக வாழும் பொழுதுதான் பூமி வாழ்க்கை எப்படி இருக்கும்? சுவாரஸ்யமா இருக்கும். இல்லைன்னா அந்த வாழ்க்கையில ஒரு நன்மையே கிடையாது. அப்ப நம்ம பிரணவ வாஸ்து வந்து எதை அதிகமாக மிகைப்படுத்தி பேசுகிறது, ஏன் இதுல மெடிக்கல் Astrology ன்ற ஒரு சாப்டர் வந்ததுன்னா, இந்த நோயையும் மன ஆரோக்கியத்தையும் முதல்ல கொடுக்கக்கூடிய கான்செப்ட் தான் பிரணவ வாஸ்துவே. ஸோ இதை ஒரு மனிதன் பேசிக்கா அமைச்சுக்கிட்டா மட்டும்தான் அவரால் பணத்தையே அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ பணத்தோடைய பேசிக்கே இந்த ரெண்டு தான். அப்ப கண்டிப்பா வாஸ்துல நோய் பத்தி சொல்லிதானே ஆகணும், அந்த நோய்க்கு எந்த திக்கால வருதுன்றது பேசிதானே ஆகணும், உன்னுடைய உடம்பு மனசு ஏன் பலகீனமாக இருக்கிறதுன்றதை சொல்லித்தானே ஆகணும். அப்போ ஒருடைய வீடு ஒருத்தருடைய மனதையும் ஒருத்தருடைய முயற்சியையும் ஒருத்தருடைய உடல்நிலையும் கெடுக்குது அப்படின்னா அது வாஸ்து பாதித்த வீடு மட்டும்தான். என்னைக்கு உனக்கு பணப்பிரச்சனை வந்திருக்கோ அன்னைக்கு உனக்கு ஆரோக்கிய கேடும் இருக்கிறது, மனக்குறையும் இருக்கிறது. இது ரெண்டு இருக்கும் பொழுது பணம் உன்னை விட்டு விலகி நிற்கிறது. அவ்வளவுதான் கான்செப்ட். அப்ப வரணும்னா அதோடைய அடித்தளம் மனமும் உடலும் தேறுவதுதான். அப்போ இதை ரெண்டை வந்து கரெக்டா கொண்டு போய் சேர்க்கிற பொறுப்பு தான் இந்த ஐந்து நாள்ல நிறைய இருக்கு. அதனாலதான் சூரியனுக்குரிய உறுப்பு என்ன, நோய்கள் என்ன, சந்திரனுக்குரிய உறுப்பு என்ன, நோய்கள் என்ன, செவ்வாய்க்குரிய உறுப்பு என்ன, நோய்கள் என்ன, இப்படி ஒன்பது கிரகத்திற்குரிய உறுப்புகள் நோய்கள் வந்து பட்டியலிட்டு அதற்கு எப்படி நம்ம வீட்டோட கம்பேர் பண்ணி பார்க்கணும், நம்ம கர்மா எங்க எக்ஸாக்டா வேலை செய்யுது, உன் கர்மா படி உன்னுடைய வீடு கரெக்டா அமைஞ்சிருக்கா அப்படின்றத நாம இந்த இடத்துல என்ன பண்ணுவோம்னா செயல்படுத்துவோம். ஒரே ஒரு சின்ன விஷயத்தை இந்த இடத்துல உங்களுக்கு நான் தெளிவுபடுத்த விரும்புறேன். நிறைய பேர் பர்ஃபெக்ட் வாஸ்துன்ற பேர்ல கட்டுனதுக்கு பிறகு தொழிலை இழந்திருக்காங்க தெரியுமா?
ஆமா.
நிறைய பேர் அதை கேள்வியாகவும் கேட்பாங்க. இப்போ ஒருத்தர் ஒரு வட்டி தொழில் இருக்காருன்னு வச்சுப்போமே. இப்போ வட்டி தொழில் அப்படின்றது வந்து அது லீகலா பண்ணக்கூடிய தொழிலாக இருக்காது இல்லையா?
ம் ஆமா.
இப்போ அதே போல ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா மதுபான தொழில இருக்காருன்னு நம்ம வச்சுப்போமே. இப்போ இது வந்து நம்ம நம்மளுடைய பார்வையில அந்த மது அப்படின்னாலே அதை நம்ம கொஞ்சம் என்ன பண்ணுவோம்னா விலக்கி தான் வைப்போம், அது உடலுக்கு கேடுன்னு சொல்லுவோம். இப்போ மதுபான தொழிலும் வட்டி தொழிலும் சட்டத்திற்கு புறம்பான தொழில் எல்லாம் ஒரு வீட்டுல தென்மேற்கு பாதித்திருந்தால் அந்த வீட்டுல அமோகமா நடக்கும்.
ம்.
இப்ப தெற்குல மேட்டுல ரோடு இருந்தாலோ, தென்மேற்குல கழிவறை இருந்தாலோ, தென்மேற்கில் பள்ளம் இருந்தாலோ அந்த தொழில் எப்படி இருக்கும்? ரொம்ப அமோகமா இருக்கும். அந்த வீடு கிட்டத்தட்ட RAGU பகவான் அப்படியே கொடுத்து கொடுத்து அந்த அந்த மனிதரை என்ன பண்ண வைப்பார்னா இல்லீகல்ல இருக்கும்போது வாழ வைப்பார். இப்ப திடீர்னு அவருக்குள்ள என்ன பண்ணும்னா கடவுள் ஒரு ஒளி புகுந்து தான் நல்லவனா மாறணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான காலம் வரும். அப்ப என்ன ஆவார்னா எங்களை மாதிரி வாஸ்து நிபுணர்களை அவர் பார்ப்பார். ஒரு பர்ஃபெக்டான வீடு அமைக்கணும்னு ஆசைப்படுவார். அப்ப அவர் என்ன பண்ணுவாருன்னா வடக்கும் கிழக்கும் உள்ள ரோடு மனை தான் ரொம்ப நல்ல மனை அப்படின்னு அவர் தேர்ந்தெடுப்பார். எக்ஸாக்டா வாஸ்து பர்ஃபெக்டான குரு காரகத்துவம் உள்ள மனை, அந்த பிளசண்டான சுப கிரகத்தினுடைய ஆதிக்கம் உள்ள எல்லாத்தையுமே நாங்க போட்டு கொடுத்துருவோம். இப்ப இங்க என்ன நடக்குதுன்னா அவர் வாழ்நாள் முழுக்க அவருடைய விதியில அசுப கிரக பிடியிலேயே தொழில் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்துட்டார். இப்ப திடீர்னு இந்த வடகிழக்கு மனைக்கு கொண்டு வரும்பொழுது அவர் இங்க என்ன ஆவார்னா சுப கிரகத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வருவார். அப்ப அந்த அசுப கிரக கட்டுப்பாட்டுல இருந்த அந்த நபர்கள், அந்த தொழில், அந்த வருமானம், அதன் மூலம் ஈட்டிய சொத்து அத்தனையுமே சுபகிரகத்துக்கு மாறும்போது அடிபடும். இங்க வந்ததுக்கு பிறகுதான் அந்த துறையில இருந்த நபர்கள்லாம் இந்த வீட்டுக்கு வந்தபோது எதிரியா மாறிடுவாங்க. ஏன்னா இந்த வீட்டுக்கு அந்த துறை எதிரி இல்லை. அப்ப என்ன ஆகுதுன்னா ஒரு நல்ல வாஸ்து பலம் பொருந்திய ஒரு வீட்டில் தீய தொழில் கிரகத்தோடு இருந்த ஒருவர் என்ன பண்ண முடியாதுன்னா அந்த தீய கிரக தொழிலையே செயல்படுத்த முடியாது. இப்ப இந்த மாதிரி நிலையில இருக்கவங்க தான் சொல்லுவாங்க, நான் நல்லவனா மாறணும்னு நினைச்ச போது, நான் கடவுளை கும்பிடணும்னு ஆசைப்பட்ட போது, நான் பர்ஃபெக்டா வாஸ்துவை கட்டின பிறகு எனக்கு ஏன் வீழ்ச்சி நடந்தது அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா கேட்பார்கள். இப்ப இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நீங்க ஒரு அசுப கிரகத்தினுடைய பிடியில் இருந்து அந்த அசுப கிரகத்தன்மைக்குரிய தொழிலே இருந்து வாஸ்து உங்களுக்கு அடிபட்டிருந்தாலும் நீங்க அதுல கொடி கட்டி பறப்பீங்க. ஆனா வாஸ்துவ திருத்தம் செஞ்சு வாழணும்னு வரும்பொழுது இந்த இடத்துல அது சுபகிரக பிடியில வந்துடும். இது வந்து நேர்மையான முறையில் சம்பாதிக்கிற விஷயம். அப்ப நேர்மையற்ற முறையில் பல வருஷம் இருந்துட்டு நேர்மையான இடத்துக்கு ஒரு மனிதன் டக்குன்னு மாறும் பொழுது, இதுதான் ஏன் எனக்கு தொழிலு, இந்த வீடு மாறும் பொழுது எனக்கு அந்த தொழிலே போயிடுச்சுன்னு சொல்லும் போது இப்ப இவர் என்ன பண்ணுவார்னா அந்த மனிதர் வாஸ்துவ குறை சொல்லுவார். ஆக்சுவலி அது வாஸ்து நான் கட்டி ஏன் வளரலன்றது கேள்வி இல்லை, உனக்கு நீ தேர்ந்தெடுத்திருக்கிற தொழிலுக்கு உரிய அமைப்புல உன் வீடு இல்லைன்றது தான் முக்கியம். அப்ப இந்த இடத்துல நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்ப இப்ப வந்து புரியும் நம்ம வாஸ்து வகுப்புல எதை தெளிவுபடுத்துறோம்னு.
கண்டிப்பாக. ஏன்னா நிறைய பேர் நிறைய சம்பாதிச்சிருப்பாங்க. நீங்க சொன்ன மாதிரி ஒன்று இரண்டு மேற்பட்ட மனைவிகள் உறவுகள் இருக்கும். எல்லாத்தையும் வந்து நல்லா வாழறோம்னு வீடு கட்டி இங்க வந்திருப்பாங்க. இனிமே நான் நல்லபடியா மாறிடுறேன், என்கிட்ட செல்வம் இருக்குன்னு எல்லாருமே விட்டுட்டு போயிடுவாங்க.
நிச்சயமா இந்த தென்மேற்கு சட்டத்திற்கு மாறாக இருப்பவர்களை அங்கீகரித்து விடும், வடகிழக்கு சட்டத்திற்கு மாறி இருப்பவர்களை அங்கீகரிக்காது. ஸோ பர்ஃபெக்டா வாஸ்து போட்டு வாழ்ந்த வீட்டுல சட்டத்திற்கு மாறான நிலை தொழில தொழில் செய்யற யாருமே வளர முடியாது. வாஸ்து பாதித்த வீடுகள்ல சட்டத்திற்கு புறம்பான விஷயம் எதெல்லாம் குற்றம்னு சொல்றோமோ அது வாஸ்து குற்றம் உள்ள வீட்டுல அத்தனை பேரையும் அது வாழ வைக்கும். இதுல உள்ள
அப்ப இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும் குருஜி. சரி, நாங்க தவறு பண்ணிட்டோம், திருந்தி கரெக்டா வாழணும்னு நினைக்கிறோம். ஆனா நாங்க அங்கேயே தான் இருக்கணுமா, இல்ல இப்படி மாறி வர்றதுனால வாழ்க்கை மாறுதே, நாங்க என்ன பண்றது?
இங்க ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணுமா, இந்த ரெண்டு பிளானட்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்னன்னா, ஒருத்தர் சுபகிரக கட்டுப்பாட்டுக்குள்ள நல்ல வீட்டுக்கு மாறும்பொழுது அவர் ஜீரோலேருந்து தன் லைஃப் ஸ்டைலை ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா அப்பதான் அவர் ஆன்மீகத்துக்குள்ள வந்திருக்கார். அப்ப ஆன்மீகத்துக்கு உட்பட்ட நபர்கள் வருவாங்க, நிறைய நேர்மையை சொல்லி தருவாங்க. இந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை என்ன பண்ணும்னா அப்படியே தலைகீழா புரட்டி போட்டுருச்சுன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
அதற்குள்ள அவர்களுக்கு வயதாயிருக்குமே குருஜி.
அதுதான் விஷயம்னு சொல்ல வரேன். அதுதான் இந்த இடத்துல வாஸ்துல நீங்க ஐடென்டிஃபை பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்றத இங்க சொல்ல வரேன். அப்போ இந்த இடத்துல என்னன்னா, அந்த தென்மேற்கு பாதித்திருந்த அந்த வட்டி தொழிலிலிருந்து, ஏமாற்றம் தொழிலிலிருந்து, அதே போல வந்து சட்டத்திற்கு புறம்பான எல்லா கெட்ட பழக்கமும் இருந்து ஒரு நல்ல வீட்டுக்கு வரும்பொழுது அது அவரால் சமாளிக்கவே முடியாதுன்ற. ஏன்னா அவருக்கு அதுல போதையாக இருந்துட்டு இங்க போதை இல்லை அப்படின்னும் போது அவரால் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. அவர் தான் என்ன சொல்லுவாருன்னா, இந்த வீட்டை விட அந்த வீடு தான் எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவார். அங்க இழப்பு என்னவாக இருக்கும்னா, நல்லவர்களாக இருப்பவர்கள் எல்லாம் வாஸ்து பாதித்த வீட்டுல அடிபடுவாங்க, கெட்டவர்களாக இருப்பவர்கள் எல்லாம் வாஸ்து பாதித்த வீட்டுல நல்லா வாழ்வாங்க. இப்ப இதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணி நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, எங்க லைஃப் ஸ்டைலை எப்படி நாங்க மூவ் பண்றதுன்றத எக்ஸாக்டா நைன் பிளானட்ஸ்க்கும் பிரிச்சு கொடுக்கறது தான் பிரணவ வாஸ்து. அப்போ இந்த இடத்துல எதிரின்னு இருக்குன்னா அந்த எதிர்ப்பு கிரகத்திற்குரிய தொழில தான் நீங்க இருக்கீங்கன்றதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த சர்வே உள்ள பீப்புள் தான் வருவாங்க. இப்ப என்கிட்ட குரு காரகத்துவம், இப்ப நான் உபதேசம் பண்றேன், உபதேசம் என்பது குருவிற்குட்பட்டது. இப்ப என்ன திடீர்னு போய் ராகுக்கு உட்பட்டதை செய்யுங்கன்னா எனக்கு அது சம்பந்தப்பட்ட நபர்களையோ அது சம்பந்தப்பட்ட உறவுகளையோ மனிதர்களையோ எனக்கு பரிச்சயமாக்கிக்க முடியாது, அவர்களால் என்னை பரிச்சயமாக்கிக்க முடியாது. அங்கதான் பிரச்சனை ஏற்படுது.
நிச்சயமாக.
ஓகேவா? அப்ப இந்த இடத்துல என்னன்னா, அப்ப விதின்றது எதுனா உன்னுடைய தொழில். நம்ம நிறைய இடத்துல இங்க சொல்லியிருப்போம், உன்னுடைய விதிக்கு உட்பட்டு தான் உன் வாஸ்து செயல்படும்னு. அப்போ உன் தொழில் என்னவோ அதுபடி உன்னுடைய வாஸ்து இங்க செயல்படுது, அமைச்சு கொடுக்குதுன்றத புரிஞ்சுக்கணும். அப்ப ஏன் வந்து பாதித்த வீடுகள்ல பிரச்சனை உள்ள வீடுகள்லயுமே ஒருத்தவங்க நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு கேட்டா, முதல்ல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய திக்குகளுக்கு தகுந்தாற் போல நீச்ச தொழில் இருக்கிறாரா, அதுதான் ஃபர்ஸ்ட்.
நல்லா வச்சிருக்கோம்.
நிச்சயமாக.
சுபகிரகத்திற்கு உட்பட்ட தன்மையிலிருந்து அவர் சுபத்துவத்திற்குட்பட்ட தொழிலில் இருக்கிறாரா? நல்லா வச்சிருக்கோம். இது ரெண்டு துருவமும் ஆப்போசிட் ஆப்போசிட். அதனால எது பிளஸ் எது மைனஸ், லைஃப் ஸ்டைலில் நம்ம எப்படி இருக்கோம், நம்ம தொழில் எதை மையப்படுத்தியது, நம்ம உடம்புல எந்த உறுப்பு, அதாவது ஒருத்தர் எந்த தொழில் செய்கிறாரோ அந்த உறுப்பால் அவருக்கு அந்த கிரகத்தால் நோயும் இருக்குன்றது உண்மை. இப்போ ஒன்றும் கிடையாது, இப்போ நான் குண்டா இருக்கேன் இல்லையா? இப்போ நான் வந்து குருகாரகத்துவத்திற்குட்பட்ட தொழிலில் இருக்கேன். இப்போ குருத்துவத்தை இயக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நான் ஒண்ணுமே பண்ணலனாலும் என் உடம்புல கொழுப்பு சேர்ந்துரும். இது நிறுத்த முடியாது. ஓகேவா? இப்ப செவ்வாய் காரகத்துவத்திற்குட்பட்டவர்கள் யார் அப்படின்னா police, gym trainers, army officers. அவங்க அந்த கிரகத்தினுடைய விதியிலே படைக்கப்பட்டிருந்தாலும் அதனுடைய தொழில் இருக்கும்போது அவங்க உடம்புல கொழுப்பே சேராது.
ம், ம், ம்.
அப்ப இந்த இடத்துல என்னன்னா, உங் நீங்க என்ன தொழில் பண்றீங்கன்றத அந்த தொழிலுக்கு உரிய கிரக உறுப்புகள் உங்களுடைய உடல்ல தனியே பிரிச்சு காட்டிடும்.
கண்டிப்பாக.
ஓகேவா? இப்ப சினிமா நடிகர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு வந்து சுக்கிரன். இப்ப சுக்கிரன் எடுத்துக்கொள்ளும் போது அவங்க முகத்தையே நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அவங்க ஹைலைட் பண்ணியிருக்கக்கூடிய இடமே அவங்க கன்னம் தான். கன்னத்தை குறிக்கிறது சுக்கிரன். புரியுதுங்களா? இப்படி நம்ம வந்து ஒரு கிரகத்தை பத்தி பேசணும் அப்படின்னா பேசிக்கிட்டே இருக்கலாம்.
நிச்சயமா.
அப்ப இந்த இடத்துல வாஸ்துன்றது எதன் அடிப்படையில முக்கியம்னா, நீங்க முதல்ல ஒரு வாஸ்துவை எப்படி சொல்லணும், எப்படி எடுத்துக்கணும், அது லைஃப்ல எப்படி செயல்படுதுன்றத ஏ டு இசட் புரிஞ்சுக்கிட்டு உங்க கர்மாவுக்கு ஏற்ப செயல்படுறதுக்கு தான் பிரணவ வாஸ்து வகுப்பை தவிர மற்றபடி வாஸ்துவை நான் யூடியூப்லேயே சொல்லணும்னா ரெண்டு மணி நேரம் போதும்.
நிச்சயமாக.
இப்ப இப்ப நான் சொல்லியிருக்க எக்ஸ்பிளைனை புரிஞ்சுக்கணும்னா அதுக்கு ரெண்டு நாள் இல்லை, இருபது நாள் கூட பத்தாது. அதனால இதை மாதிரி புரிய வைக்கிறது தான் நம்ம வகுப்புல இருக்கக்கூடிய ஹைலைட்ஸ். அதனால தான் அதுல மெடிக்கல் ASTROLOgy என்ன ஆகிருக்குன்னா இன்க்ளூட் ஆகியிருக்கு. அதுக்கான சொல்யூஷன்ஸ் மாறணும்னு நினைக்கும் பொழுது உங்களுக்கான சொல்யூஷன் தரப்படுது. அதையே நீங்க நிம்மதின்னு நினைக்கிறீங்களா, அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஸோ விடை வேணும்னு நினைக்கிறவங்க வகுப்பில் வந்து இணைந்து கொள்ளலாம்.
கண்டிப்பா குருஜி. ஏன்னா வந்து நிறைய பேர் வாஸ்து வகுப்புகள்னு எடுக்கிறாங்க, ஒரு நாள்ல ரெண்டு நாள்லன்னு. ஆனா அவங்களுக்கு வரக்கூடிய நோய்கள், ஏன்னா நம்ம ஆரோக்கியமா இருந்தாதான் நாம நல்லா இருக்க முடியும், அடுத்த தலைமுறையும் நம்ம வந்து கொண்டு போக முடியும். இதை விளக்கமாக கிரக சேர்க்கையுடன் இப்ப இல்லைனாலும் ஃபியூச்சர்ல உங்க குடும்பத்துக்கு இந்த தாக்கம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, கவனம் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லிட்டு வரீங்க. நேயர்களே, அருமையான வாய்ப்பை தவற விடாதீங்க. சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல மாணவராக, குருஜியினுடைய மாணவராக வாழ்நாள் முழுக்க பயணிக்க முடியும். ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. மே பதினொன்னுலேருந்து பதினைந்து வரைக்கும் சென்னையில ஐந்து நாள் பிரணவ வாஸ்துவினுடைய இளநிலை கிளாஸ் நடக்க இருக்கு. வாங்க, பயன்பெறுங்க. வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கண்டிப்பா பார்க்கலாம். அருமையான ஒரு பதிவு குருஜி. நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.